வணக்கம் நண்பர்களே, பெரியோர்களே, சகோதரிகளே, சகோதரர்களே, நாட்டை காத்து ரட்சிக்கும் இராணுவ வீரர்களே, எனக்கு சப்ஸ்கிரைப் செய்த என்னுடைய வாடிக்கையாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இப்போது ஐயா குருநாதர் பாஸ்கரன் அவர்கள் ஜோதிடத்தில் பல ஆண்டு காலம் அவர் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள், அனுபவங்கள், அவருடைய கல்வி அனுபவங்கள் எல்லாவற்றையும் ஒன்று திரட்டி நமக்கு பல புஸ்தகங்களாக வெளியிட்டுள்ளார். அதில் சில துளிகளே அடியேன் கற்றுள்ளேன். அவரை போன்று ஒரு ஜோதிடரை நம் நாடு பெற்றெடுக்க இனி யார் பாக்கியம் செய்திருக்கிறார் என்று தெரியவில்லை. அவரிடம் படித்த மாணவன் என்ற முறையில் நான் மிகவும் பெருமையடைகின்றேன். இப்பொழுது அவர் சொல்லிக் கொடுத்த ஒரு சில பதிவுகள். போன பதிவில் நாம் சம விளைவு என்றால் என்ன என்று பார்த்தோம். இந்த பதிவு இரட்டை விளைவுகள். இந்த சூத்திரங்களை பயன்படுத்தினால் பலன்களை சரியாக சொல்ல முடியும் என்பது அணுரீதியான ஒரு உண்மை. இதை கண்டுபிடித்தவர் குருநாதர். அதை படித்து உங்களுக்கு என்னால் முடிந்ததை சொல்கின்றேன். இப்போது இந்த இரட்டை விளைவுகள் என்பதை பற்றி ஒரே ஒரு இரட்டை விளைவுகளை பற்றி பார்ப்போம். மொத்தமாக பார்த்தால் நமக்கு உடனே புரிவது கஷ்டம். ஆரம்ப நிலை ஜோதிடர்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். நண்பர்களே, கேள்விக்குரிய பாவ புத்திநாதன் கேள்விக்குரிய பாவத்திலிருந்து 2 7ஆம் பாவத்தை காட்டினால் கேள்விக்குரிய பாவ செயல்கள் மெதுவாக நிலையாக வளர்ச்சியடையும். முதலில் இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கேள்விக்குரிய பாவ புத்திநாதர்கள் என்றால் யார்? அதை புரிந்து கொண்டால்தான் நாம் இந்த இடத்தில் இந்த பதிவுகளை நன்றாக புரிந்து கொள்ள முடியும். பொதுவாக கேள்வி என்பது 12 பாவம், லக்னம் என்பது 1ஆம் பாவம்.
லக்னத்திற்கு இரண்டாம் பாவம் என்பது அவருடைய பேச்சு, அவருடைய பணம். லக்னத்துக்கு மூன்றாம் பாவம் என்பது அவருடைய மனம், அவருடைய தைரியம், அவருடைய தகவல் தொடர்பு. லக்னத்திற்கு நாலாம் பாவம் என்பது அசையா சொத்து, வீடு, நிலம், வாகனம், அவருடைய உடல் உற்பத்தி உறுப்புகள். லக்னத்துக்கு ஐந்தாம் பாவம் என்பது குழந்தை, காதல், நோயற்ற வாழ்வு எல்லாம் ஐந்தாம் பாவம். லக்னத்துக்கு ஆறாம் பாவம் என்பது நோய், எதிரிகளை வெல்வது, தேவையான பணம், பணம் ஈட்டக்கூடிய பாவம். லக்னத்துக்கு ஏழாம் பாவம் என்பது மனைவி, நாம் சந்திப்பவர்கள். லக்னத்துக்கு எட்டாம் பாவம் என்பது ஒரு வலி, வேதனை, லக்னத்துக்கு தீய பாவம். லக்னத்துக்கு ஒன்பதாம் பாவம் என்பது தொலைதூர பயணம் மற்றும் மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய பாவங்கள். லக்னத்துக்கு 10ஆம் பாவம் என்பது அதீத உற்பத்தி, லக்னத்திற்கு உடல் ரீதியாக சுய தொழில். லக்னத்திற்கு 11ஆம் பாவம் என்பது சங்கம், சபைகள் மற்றும் சந்தோஷங்கள். லக்னத்துக்கு 12ஆம் பாவம் என்பது முதலீடுகள் மற்றும் இழப்புகள், சக்தி இழத்தல். இந்த 12 பாவத்தில் பல ஆயிரம் கேள்விகள் உள்ளன நண்பர்களே. இதை பார்ப்பவர்கள் பொதுமக்களாக இருந்தாலும் அவர்களும் ஜோதிடரும் சென்று ஜோதிடரே எல்லாம் சொல்ல வேண்டும் நமக்கு என்று நினைக்காதீர்கள். ஜோதிடர் சாதாரண மனிதர்கள்தான். அவர்கள் அந்த துறை சார்ந்த விஷயங்களை படித்து அவருடைய அனுபவங்களையும் சேர்த்து அவருடைய அனுபவ முதிர்ச்சியின் காரணமாக நமக்கு ஒரு நல்ல வழியை காட்டக்கூடியவர்கள் தானே தவிர அவர்கள் சித்தர்கள், ஞானிகள் அல்ல. ஆதலால் ஜோதிடரிடம் சென்று உங்களுக்கு தேவையானவற்றை முதலில் கேளுங்கள். எனக்கு தாய் மாமன் எத்தனை பேர் என்று கேட்காதீர்கள், சகோதரர்கள் எத்தனை பேர் என்று கேட்காதீர்கள். அதையெல்லாம் சரியாக சொல்ல முடியாது. அதை பற்றி இன்னொரு பதிவில் கூறுகின்றேன். ஏனென்றால் நமக்கு தேவை ஆயுள், ஆரோக்கியம், வேலை வாய்ப்பு, குழந்தை, தனநிலை, தொழில், கல்வி, இதுதான். அதனை முதலில் நாம் நிறைவு செய்ய வேண்டும். ஒவ்வொருவரும் நிறைவு பெற்றால் அதற்கு தேவையான வழி என்ன என்பதை ஜோதிடரிடம் சென்று கேட்டு நாம் தெரிந்து கொள்வது நல்லது. அதை கேள்வியாக கேட்க வேண்டும். அந்த வகையில் எத்தனையோ ஆயிரம் கேள்விகளில் இந்த 12 பாவத்திற்குள் ஒளிந்திருக்கிறது. நீங்கள் கேள்வி கேட்க வேண்டும் என்பதே எங்களுடைய ஆசை. இப்போது இந்த 12 பாவத்தில் உங்களுக்கு ஏதாவது ஒரு பாவத்தை கேள்வியாக வைத்துக் கொண்டால், இப்பொழுது லக்ன பாவம் என்றால் ஒன்று, இந்த பாவம் கேள்விக்குரிய பாவம் அப்படி என்றால் லக்னம் எப்படி இருக்கும், ஜாதகர் எப்படி இருப்பார் என்றால், இந்த லக்னத்திற்கு 2 7ஆம் பாவம், இது லக்னத்திற்குரிய பாவம் ஒன்று, இது கேள்விக்குரிய பாவம். இதுக்கு 2 7ஆம் பாவம் என்றால் 2, இந்த இதற்கு 7ஆம் பாவம். இதை காட்டினால் மெதுவான நிலையான வளர்ச்சியை தரும் என்று கூறியிருக்கின்றார். இதை எப்படி நாம் பார்த்துக் கொள்வது? இந்த பாவத்திற்கு 2ஆம் பாவம் இது, இந்த பாவத்தை விருத்தி செய்கிறது. அதே நேரத்தில் இந்த 7ஆம் பாவம் என்பது உங்களுக்கு 2ஆம் பாவத்திற்கு 6ஆம் பாவம், லக்னத்திற்கு 7ஆம் பாவம், சம விளைவு. இப்போது லக்னம் உங்களுக்கு மெதுவான வளர்ச்சியை தரும். ஏனென்றால் இங்கு சம விளைவு உள்ளது. 1 7 என்ற சம விளைவு உள்ளதால் இந்த 2ஆம் பாவம் விருத்தி விளைவை செய்யும். இதுதான் நண்பர்களே, 1 7 சம விளைவு உள்ளதால் 2ஆம் பாவம் விருத்தி செய்யும். இந்த விருத்தி விளைவானது லக்னத்தை செயல்கள் மெதுவான நிலையில் வளர்ச்சியை தரும் என்று கூறியிருக்கின்றார் நண்பர்களே. இது போன்ற 12 பாவங்களும் நாம் தெரிந்து கொண்டால் ஒரு ஜோதிடர் நம்மிடம் மக்கள் கேட்கும் போது நாம் அதற்கு சரியான பதில்களை சொல்ல நம்மால் முடியும். இப்போது இந்த லக்னத்திற்கு 2 7ஆம் பாவம் எப்படி வேலை செய்கிறது என்று பார்த்தோம். இப்போது இந்த 2ஆம் பாவம் கேள்வியாக வைத்துக் கொள்வோம். இது கேள்வி. இந்த 2ஆம் பாவத்திற்கு 2 7ஆம் பாவம் என்றால் என்ன? இது பணம். இந்த பணம் என்ற கேள்விக்கு இப்போது 2ஆம் பாவம், இது 3ஆம் பாவம், இது 3, 8ஆம் பாவம். 7ஆம் பாவம் என்பது 2ஆம் பாவத்துக்கு 7ஆம் பாவம் 8ஆம் பாவம். பாருங்கள், இப்பொழுது பாருங்கள், பணம் என்ற ஒரு கேள்விக்கு இந்த லக்னம் சார்ந்து அவர்களுடைய பேச்சு, லக்னம் சாராமல் பணம். இந்த பணம் என்ற கேள்விக்கு இந்த பாவத்தை 3ஆம் பாவம் விருத்தி செய்கிறது. இந்த பாவத்திற்கு 2ஆம் பாவம், ஆனால் இந்த பாவத்தை விருத்தி செய்கிறது. இந்த பாவத்திற்கு 7ஆம் பாவம், இது 8ஆம் பாவம் ஆகிறது லக்னத்திற்கு. அதனால் உங்களுக்கு இந்த 2 8ஆம் பாவம் செயல்படுவதால் இந்த 2ஆம் பாவத்தை 3ஆம் பாவம் விருத்தி செய்யும் போது மெதுவாக நிலையான வளர்ச்சியை தரும் என்று இது சம விளைவு. இந்த இடத்தில் நாம் பார்க்க வேண்டியது சம விளைவு என்பதுதான். சம விளைவு.
சம விளைவு ஏற்படும் போது விருத்தி பாவம் மெதுவான நிலையான வளர்ச்சியை தரும் என்று கூறுகின்றார். இப்பொழுது இரண்டாம் பாவத்திற்கு நாம் ஒருவருக்கு இப்பொழுது இரண்டாம் பாவம் உங்களுக்கு இரண்டாம் பாவத்திற்கு மூணாம் பாவம், ரெண்டாம் பாவம் மூணாம் பாவம், இரண்டாம் பாவத்திற்கு ஏழாம் பாவம், எட்டாம் பாவம். இந்த இரண்டாம் பாவம் 3 எட்டாம் பாவத்தை நாம் அவருடைய ஜாதகத்தில் இரண்டாம் பாவம் என்ற புத்திநாதன் அது என்ற நட்சத்திரம் 3 8 காட்டினால் என்று வைத்துக் கொள்வோம். அல்லது உப நட்சத்திரம் அல்லது நட்சத்திரம் 3 8 காட்டினால் இந்த இரண்டாம் பாவத்திற்கு 3 8 காட்டும் போது, அதாவது ஒரு பாவத்திற்கு 2 7, இரண்டாம் பாவத்துக்கு இது 2, இரண்டாம் பாவத்திற்கு 7. ஆக இரண்டாம் பாவத்தை மூன்றாம் பாவம் விருத்தி செய்வதால் இந்த 2 8 என்ற சமவிளைவு இந்த இடத்தில் உங்களுக்கு இந்த மூன்றாம் பாவம் விருத்தி விளைவு மெதுவான நிலையான வளர்ச்சியை தரும் நண்பர்களே. இப்பொழுது இரண்டாம் பாவத்தை பார்த்தோம். அடுத்து மூன்றாம் பாவத்தை பார்ப்போம். இப்பொழுது மூன்றாம் பாவம். மூன்றாம் பாவம் என்பது தகவல் தொடர்பு, எழுத்து, ஒப்பந்தம். இந்த பாவத்திற்கு இரண்டாம் பாவம் என்பது 4 ஒன்பதாம் பாவம், 4 ஒன்பதாம் பாவம். இப்போது இந்த 3 ஒன்பதாம் பாவம் என்பது சமவிளைவாகிவிடுகிறது. ஆதலால் இந்த மூன்றாம் பாவத்திற்கு இரண்டாம் பாவம் நம்மளுக்கு வரும்போது இதை விருத்தி விளைவாக செய்கிறது. அப்படி விருத்தி விளைவாக இது செய்யும்போது இந்த மூன்றாம் பாவத்தை மெதுவான நிலையான வளர்ச்சியை தரும். இதைத்தான் நாம் மூன்றாம் பாவம் புத்திநாதன் 4 ஒன்பதாம் பாவத்தை காட்டினால் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்பொழுது நாம் மூன்றாம் பாவத்தை பற்றி பார்த்தோம். அடுத்து நான்காம் பாவத்தை பார்ப்போம். நான்காம் பாவத்துக்கு 2 7, நான்காம் பாவத்திற்கு 2 7, 2 என்பது ஐந்தாம் பாவம், நான்காம் பாவத்துக்கு ஏழாம் பாவம், பத்தாம் பாவம். இப்பொழுது நான்காம் பாவம் நிலையான சொத்துக்கள். இந்த சொத்து என்று எடுத்துக்கொண்டால் லக்னம் சாராதது. அதே உடல் உறுப்புகள், உள்ளுறுப்புகளின் உற்பத்தி என்று எடுத்துக்கொண்டால், சக்தி என்று எடுத்துக்கொண்டால் நான்காம் பாவம். இந்த நான்காம் பாவம் அந்த பாவத்திற்கு 2, அந்த பாவத்துக்கு ஏழாம் பாவம் காட்டினால் உங்களுக்கு இந்த பாவத்தை சமவிளைவு என்பதால் இந்த பாவத்தை ஐந்தாம் பாவம் விருத்தி செய்யும் போது உங்களுக்கு நிலையான மெதுவான நிலையான வளர்ச்சியை தரும் நண்பர்களே. இதைத்தான் நான்காம் பாவம் 5 பத்தாம் பாவத்தை நட்சத்திரத்தில் இருக்கும்போது மெதுவான நிலையான வளர்ச்சியை தரும் என்று கூற வேண்டும். இப்பொழுது ஐந்தாம் பாவம்.
ஐந்தாம் பாவத்திற்கு இரண்டாம் பாவம் ஆறாம் பாவம், ஐந்தாம் பாவத்திற்கு ஏழாம் பாவம் 11ஆம் பாவம். இப்ப கேள்விக்குரிய பாவம் இது ஐந்தாம் பாவம். இப்பொழுது 6 11ஆம் பாவத்தை காட்டினார் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அப்படி ஐந்தாம் பாவ புத்திநாதன் 6 10ஆம் பாவத்தை காட்டினால் இந்த ஐந்தாம் பாவம் ஆறாம் பாவம் விருத்தி விளைவை செய்யும். இந்த 5 11 என்பது சமவிளைவு என்பதால் மெதுவாக நிலையான வளர்ச்சியை தரும் என்று இந்த ஐந்தாம் பாவத்திற்கு நாம் காட்டுகிறது நண்பர்களே. அடுத்து கேள்விக்குரிய பாவம் 6. இந்த 6 என்ற கேள்விக்குரிய பாவம் ஆறாம் பாவத்திற்கு இரண்டாம் பாவம் என்பது ஏழாம் பாவம். அதே ஆறாம் பாவத்துக்கு ஏழாம் பாவம் என்பது 12ஆம் பாவம். இப்போது பாருங்கள், ஆறாம் பாவத்துக்கு 5 4 10, ஐந்தாம் பாவத்துக்கு 6 11, ஆறாம் பாவத்துக்கு 7 12ஆம் பாவம். இந்த ஆறாம் பாவம் கேள்விக்குரிய பாவம், அதாவது நோய். நோய் என்று எடுத்துக்கொண்டாலும் இது விருத்தி விளைவாக செயல்படும். இதே ஆறாம் பாவம் நம்மளுக்கு பணம் வரும் வழியை காட்டும். ஆதலால் இந்த ஆறாம் பாவம் உங்களுக்கு இந்த பணம் வரும் வழியை விருத்தி செய்வதால் பணமும் வரும். ஆக ஆறாம் பாவத்திற்கு இரண்டாம் பாவம் ஏழாம் பாவமாகவும், ஆறாம் பாவத்திற்கு ஏழாம் பாவம் 12ஆம் பாவத்தை காட்டும்போது இங்கு சமவிளைவு ஏற்படுவதால் ஏழாம் பாவம் ஆறாம் பாவத்தை மெதுவான மெதுவான நிலையான வளர்ச்சியை தரும் நண்பர்களே. அடுத்து ஏழாம் பாவம். இந்த ஏழாம் பாவம் என்பது நமக்கு கேள்விக்குரிய பாவம். மனைவி, நாம் சந்திப்பவர்கள், நம்முடைய கடை, நாம் செய்யும் தொழிலுக்கு வரும் வாடிக்கையாளர்கள் அனைவரும் ஏழாம் பாவம். இந்த ஏழாம் பாவத்துக்கு ரெண்டாம் பாவம் எட்டாம் பாவம், எட்டாம் பாவம். ஏழாம் பாவத்துக்கு ஒன்றாம் பாவம், இது சமவிளைவு. இந்த சமவிளைவு பாவம் வரும்போது இந்த ஏழாம் பாவத்தை எட்டாம் பாவம் விருத்தி செய்கிறது. ஆதலால் உங்களுக்கு இந்த இடத்தில் இந்த ஏழாம் பாவத்தை இரண்டு ஏழாம் பாவத்தை காட்டினால் செயல்கள் மெதுவான நிலையான வளர்ச்சியை தரும் என்று கூறியிருக்கின்றார் நண்பர்களே. இந்த சூத்திரத்தில் இதுவும் இரட்டை விளைவுகள் என்பது இதுவும் ஒன்று. அடுத்து எட்டாம் பாவம் ஆயுள். இது ஆயுள். இந்த எட்டாம் பாவத்திற்கு இரண்டாம் பாவம் ஒன்பதாம் பாவம், எட்டாம் பாவத்திற்கு ஏழாம் பாவம் ரெண்டாம் பாவம். இந்த ஒன்பதாம் பாவ புத்திநாதன், ஒன்பதாம் பாவ புத்திநாதன், எட்டாம் பாவ புத்திநாதன், எட்டாம் பாவ புத்திநாதன் இது கேள்விக்குரிய பாவம், இது கேள்விக்குரிய பாவம். எட்டாம் பாவ புத்திநாதன் அந்த பாவத்திற்கு இரண்டாம் பாவமான ஒன்பதாம் பாவத்தை காட்டி இரண்டாம் பாவத்தை காட்டினால், இப்பொழுது எட்டாம் பாவம் இரண்டாம் பாவம் சமவிளைவு. இந்த சமவிளைவு பாவத்தை எட்டாம் பாவத்தை ஒன்பதாம் பாவம் விருத்தி செய்கிறது. அதனால் ஆயுள் விருத்தி என்று எடுத்துக்கொள்ள வேண்டும் நண்பர்களே. இப்பொழுது ஒன்பதாம் பாவம், இந்த ஒன்பதாம் பாவத்திற்கு 10 மூணாம் பாவம், இது ரெண்டாம் பாவம், இது கேள்விக்குரிய பாவம். இந்த கேள்விக்குரிய பாவம் புத்திநாதன் 10ஆம் பாவத்தை காட்டி இந்த ஒன்பதாம் பாவத்திற்கு மூணாம் பாவம் 10 மூணாம் பாவம் காட்டினால் இந்த சமவிளைவு பாவம் 10ஆம் பாவம் இந்த ஒன்பதாம் பாவத்தை விருத்தி செய்யும் நண்பர்களே. இந்த ஒன்பதாம் பாவத்தை 10ஆம் பாவம் விருத்தி செய்யும். அதைத்தான் மெதுவாக நிலையான வளர்ச்சியை தரும் என்று சொல்லியிருக்கின்றார். இப்பொழுது இந்த 10ஆம் பாவம், இந்த 10ஆம் பாவம் கேள்விக்குரிய பாவம். 10ஆம் பாவ புத்திநாதன் 10ஆம் பாவத்திற்கு இரண்டாம் பாவம் 11ஆம் பாவம், இந்த 11ஆம் பாவம் 10ஆம் பாவத்துக்கு நாலாம் பாவம், இந்த 10ஆம் பாவத்துக்கு ஏழாம் பாவம். இந்த 10ஆம் பாவத்திற்கு நாலாம் பாவம் சமவிளைவு என்பதால் இந்த 10ஆம் பாவத்தை 11ஆம் பாவம் உங்களுக்கு நாலாம் பாவம் காட்டும்போது இங்கு 10ஆம் பாவத்தை 11ஆம் பாவம் விருத்தி விளைவாக செயல்கள் மெதுவான நிலையான வளர்ச்சியை தரும் என்பது இது பொருள். அடுத்து 11ஆம் பாவம், 11ஆம் பாவம், 11ஆம் பாவத்திற்கு 12ஆம் பாவம், இது ரெண்டாம் பாவம், 12ஆம் பாவம், ஐந்தாம் பாவம். இந்த 11ஆம் பாவம் கேள்விக்குரிய பாவம். 11ஆம் பாவம் புத்திநாதன் இந்த இடத்தில் 5 12, அதாவது இந்த பாவத்திற்கு 2 ஏழாம் பாவத்தை காட்டினால் 11ஆம் பாவத்தை இந்த 12ஆம் பாவம் விருத்தியாக செய்யும். விருத்தி ஒரு பாவத்தை விருத்தி செய்யும் பாவம் செயல்படாது. ஆதலால் 11ஆம் பாவத்தை 12ஆம் பாவம் விருத்தி செய்யும் போது நீங்கள் இந்த 11ஆம் பாவம் மெதுவான நிலையான வளர்ச்சியை தரும் நண்பர்களே. இப்பொழுது நாம் 12ஆம் பாவம், இது கேள்விக்குரிய பாவம், கேள்விக்குரிய பாவம் 12ஆம் பாவம். இந்த 12ஆம் பாவம் என்பது ஒரு முதலீடு போடுவது, இன்சூரன்ஸ் செய்வது, இது போன்ற விஷயங்கள் நிறைய 12ஆம் பாவம் நிறைய விஷயங்கள் உள்ளது. அதை உடனே பெரிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடாது. இந்த 12ஆம் பாவத்திற்கு இரண்டாம் பாவம் ஒன்றாம் பாவம், 12ஆம் பாவத்துக்கு ஏழாம் பாவம், 12ஆம் பாவத்துக்கு ஏழாம் பாவம் ஆறாம் பாவம். இந்த ஆறாம் பாவம் என்பது 12 ஆறாம் பாவம் இது சம விளைவு. இந்த 12ஆம் பாவத்திற்கு இந்த 1ஆம் பாவம் விருத்தி விளைவு செய்வதால் இங்கு 12ஆம் பாவம் சிறப்பாக செயல்படும். என நல்ல தூக்கம் என்பது 12ஆம் பாவம். இதை பற்றி விரிவாக சொல்கிறேன். இப்படி கேள்விக்குரிய பாவ புத்திநாதன், அதாவது புத்திநாதனாக அமைந்த 12 பாவங்கள், இது கேள்விக்குரிய பாவங்கள். அந்த புத்திநாதன் கேள்விக்குரிய பாவத்திலிருந்து 2 ஏழாம் பாவத்தை காட்டினால் கேள்விக்குரிய பாவ செயல்கள் மெதுவான நிலையான வளர்ச்சியை தரும். இதை நாம் கணினியில் பார்க்கும்போது அந்த கேள்விக்குரிய பாவத்திற்கு 2 ஏழாம் பாவத்தை காட்டுகிறதா என்பதை பார்த்தால் அதற்குரிய வளர்ச்சி எப்படி இருக்கும், அந்த பாவம் எவ்வளவு தூரம் உங்களுக்கு ஜாதகருக்கு நன்மை செய்யும் என்பதை இந்த இரட்டை விளைவுகள் என்ற இந்த சூத்திரங்கள் பயன்படுகிறது. நண்பர்களே, அனைவரும் நன்றாக பார்த்து எனக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.